ஒரே மேட்சில் நடைபெற்ற மூன்று சூப்பர் ஓவர்கள், வரலாறு பார்த்திடாத அதிசய சாதனை மேட்ச். நேற்றைய தினம் நடந்த அதிசயம். இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே மோதிய மேட்சில் அரங்கேறிய பயங்கர ட்விஸ்ட். அதாவது சமீபத்தில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று அந்த கொண்டாட்டத்திலிருந்தே இன்னும் முழுமையாக மீள முடியாமல் இருக்கும் இந்திய அணி இப்போது அடுத்த தொடரான ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருக்கிறது. வரும் ஆறாம் தேதி இந்த தொடர் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரில் முழுக்க முழுக்க இந்திய இளம் வீரர்கள் மட்டுமே கலந்து கொள்கின்றனர். பும்ரா, ரிஷப் பண்ட், பாண்டியா, சூரியகுமார் யாதவ் போன்ற நட்சத்திர வீரர்கள் இல்லாமல்தான் இந்த தொடரை அணுக உள்ளது இந்திய அணி. இந்த தொடருக்கான இந்திய அணியில் சுப்மன் கில் தான் கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றுள்ள இந்திய சீனியர் அணியின் செயலால் இப்போது இந்த ஜிம்பாப்வே தொடரை வெல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இந்த ஜூனியர் அணிக்கு உருவாகிவிட்டது. அதுவும் ஜிம்பாப்வேயில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் இந்திய அணியில் சொல்லும்படியாக எந்த ஒரு நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலர்களுமே கிடையாது. ஆக இந்த ஒரு பவுலிங் யூனிட்டை வைத்துக்கொண்டு இந்த தொடரில் இந்திய அணி எப்படி செயல்பட போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அனுபவமில்லாத இத்தகைய இந்திய பவுலர்களின் பலம் இப்போதே லேசாக தெரிந்துவிட்டது. அவங்க அதற்கு காரணம் இந்த தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் வரலாறு காணாத மிக முக்கிய சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. அதாவது இந்த அணிகளுக்குள் நடைபெற்ற அந்த வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ருத்ராஜின் சிறப்பான ஆட்டத்தால் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபத்தோரு ரன்கள் எடுத்திருந்தது. ருத்ராஜை தவிர இந்த இன்னிங்ஸில் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் யாருமே இருபது ரன்களை கூட தாண்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியும் சிக்கந்தர் ராசா மற்றும் அக்ரம் போன்றோரின் அதிரடியால் இருபது ஓவர்கள் முடிவில் ஜிம்பாப்வே அணியும் சரியாக அதே நூற்றி அறுபத்தோரு ரன்கள் எடுத்து போட்டி சமனில் முடிய, இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. இந்திய அணி சார்பில் ரிங்கு சிங்கும் துருவ் ஜூரோலும் சேர்ந்து அந்த ஓவரில் களமிறங்கி பதினாறு ரன்கள் மட்டுமே எடுக்க, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியிலோ பிரெயின் பென்னட்டும் இன்னசென்ட் கயா என்பவரும் சேர்ந்து மீண்டும் அதே பதினாறு ரன்களை எடுத்துவிட, இதனால் இந்த போட்டி இரண்டாவது சூப்பர் ஓவருக்கு சென்றது. அந்த ஓவரில் முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணியில் மருமணி என்பவரும் கிளைவ் மேடண்டே என்பவரும் சேர்ந்து களமிறங்கி பதினாலு ரன்கள் எடுத்துவிட, இதை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து விளையாடி ஒரு கட்டத்தில் ஜெய்ஸ்வால் அவுட் ஆகி பின்னர் அந்த ஓவரில் சஞ்சு சாம்சனுக்கு ஜோடி சேர்ந்த ரியான் பராக்கும் சேர்ந்து இவர்களும் பதினாலு ரன்கள் மட்டுமே எடுக்க, பார்த்துக்கிருந்த நமக்கோ அட போங்கடாடே அப்படின்னு தாங்க தோணுச்சு. அதுக்கப்புறமா மீண்டும் மூன்றாவது சூப்பர் ஓவருக்கு சென்ற இந்த மேட்சில் நல்ல வேளையாக அபிஷேக் சர்மா, ருத்ராஜ், சுப்மன் கில் என சேர்ந்து இவர்கள் மூவரும் இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்துவிட, இதை சேசிங் செய்த களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியிலோ மூன்றாவது சூப்பர் ஓவரில் பதினேழு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியிருந்தது. மேலும் இந்த போட்டியில் இத்தனை சூப்பர் ஓவர்கள் வர காரணமே பலவீனமாக இருந்த நம்ம இந்திய பவுலர்களின் பந்து வீச்சு தாங்க. ஆனாலும் கூட ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் மூன்று சூப்பர் ஓவர்கள் நடைபெற்ற ஒரே மேட்ச் என்றால் அது இந்த மேட்ச் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.